ஜயத்யாஸ்ரித சந்திராச த்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமசுபாய். இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக நம்பர் 145, 146, 147 and 148 இந்த நான்கு ஸ்லோகங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். இந்த நான்கு ஸ்லோகங்களும் யுத்த காண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருந்துருக்கு. இதற்கு முன்னாடி வகுப்புல நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்லோகங்களை நாம பார்க்கலாம். நம்ம இதற்கு முன்னாடி சென்ற வகுப்புல கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா பாருங்க, அதாவது யுத்தம் தியக்த்வா ததசர்வைஹி வானரைஹி ச பரிவ்ரதா துக்கிதோ அனுமாம்ஸ்தத்ர யத்ர ராமோ விரஜல்லகு. அதை தொடர்ந்து அடுத்த ஸ்லோகம் என்ன இருக்கு? உபகம்யா பிரவீத் ராமம் ஹனுமான் நிகிலம் ததா ஸ்ருத்வா விற்த்தாந்தம் அகிலம் ராமோ மோகம் அவாப சஹா அப்படிங்கிற ரெண்டு ஸ்லோகங்கள். அந்த ரெண்டு ஸ்லோகத்தோட தாத்பரியம் என்னவாக இருந்தது பாருங்கோ. இந்திரஜித்து மாயா சீதாம் ஜகான, அந்த ராவனுடைய மகனாக இருக்கக்கூடிய இந்திரஜித் என்ன பண்றான், அந்த மாயா சீதாம் சீதை மாறியே இருக்கக்கூடிய ஒரு மாயை அந்த ஒரு சிலையை உருவாக்கி ஜகான அப்படின்னு பார்த்தோம். ததஹ சர்வைஹி வானரைஹி பரிவிரதா துக்கிதா அனுமான் யுத்தம் தியக்த்வா. அப்போ அந்த நிகழ்வை பார்த்துட்டே இருக்கக்கூடிய ஹனுமன் முதலான அந்த வானர சைன்யங்கள்லாம் யுத்தம் பண்ணிட்டே இருக்கா. இந்திரஜித் அந்த மாயா சீதாம் ஜகான அப்படின்னு உடனே யுத்தம் தியக்த்வா, தான் சண்டை போட்டு இருக்க அந்த விஷயத்தை விட்டுட்டு எத்திர ராமஹா தத்ர சஹா லகு அவ்ரஜத், எந்த இடத்துல ராமர் இருக்கார் அப்படிங்கிறத பார்த்து அவரிடத்துல இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக விரைந்தார். பிறகு என்ன ஆறுது? ஹனுமான் ராமம் பிராபிய சர்வம் அப்ரவீத். ஹனுமான் என்ன பண்றார்? ராமனை அடைந்த உடனே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னார். ததா அப்பொழுது அகிலம் விற்த்தாந்தம் ஸ்ருத்வா எல்லா விதமான விஷயங்களையும் கேட்டுட்டு சஹ ராமஹா மோகம் அவாப, அவர் மயங்கி விழுந்துட்டார் அப்படிங்கிற பரியந்த நாம என்ன பண்ணோம் சென்ற வகுப்புல? அது என்ன ஸ்லோகம், அதனுடைய பதச்சேதம் என்ன, பதவிபாகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சிட்டோம் இல்லையா? அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஸ்லோகம் என்ன பாருங்க. மூல ஸ்லோகா விபீஷணோத சம்பிராப்ய திருஷ்ட்வா ராமம் ச மூர்ச்சிதம் விஷண்ணானு வானரான் வாச்சா சாந்த்வயன் நிதம் அப்ரவீத் அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய வரிசையில 23வது ஸ்லோகமாக இருந்துருக்கு. பதவிபாகம் எப்படி? விபீஷணஹா அத சம்பிராப்ய திருஷ்ட்வா ராமம் ச மூர்ச்சிதம் விஷண்ணான் வானரான் வாச்சா சாந்த்வயன் இதம் அப்ரவீத். இப்போ இந்த விஷயத்த விபீஷணன் கேள்விப்படுறான். அந்த இடத்துக்கு விபீஷணன் வரான். அத அன்வயம் பாருங்க. அத அத்தன பிறகு விபீஷணஹா என்ன பண்றான்? மூர்ச்சிதம் ராமம் சம்பிராப்பிய விஷண்ணானு வானரானு திருஷ்டுவா வாச்சா சாந்த்வயன்னு ச இதம் அப்ரவீத். இப்போ ராமர் அங்க மயக்க நிலையில இருந்துட்டு இருக்கார். எதன் பிறகு அந்த அனுமான் அவரிடத்துல சீதையை பத்தின விஷயத்தை சொன்ன, அந்த மாயா சீதை விஷயத்தை பத்தி சொன்ன உடனே அவர் மயங்கிட்டார். வானரங்கள்லாம் ரொம்ப எப்படி இருக்கானாக்கா விஷண்ணானு வானரானு, அந்த வானரான்ற பதத்துக்கு விசேஷணம் இந்த விஷண்ணானு. ரொம்ப கவலையோட இருக்கா, ரொம்ப கஷ்டத்தோட இருக்கா, அவளுடைய முகம்லாம் வாடி போச்சு. அப்படி இருக்கக்கூடிய அந்த வானரான திருஷ்டுவா யாரு? விபீஷணா. அந்த இடத்துக்கு விபீஷணன் வரான். வந்து மூர்ச்சிதம் ராமம் சம்பிராப்பிய, மூர்ச்சிதம் என்ன அர்த்தம்? மயங்கி இருக்கக்கூடிய ராமம் சம்பிராப்பிய அடைந்து, அங்க ராமர் மயங்கி இருக்கார். அவரை சுத்தி யார் இருந்துட்டு இருக்கா? நிறைய வானர சைன்யங்களா இருந்துட்டு இருக்கா. அவ எப்படி இருக்கா? விஷண்ணானு வானரானு திருஷ்டுவா, ரொம்ப கவலையோட சோர்வா இருந்துட்டு இருக்கக்கூடிய அந்த வானரங்களை திருஷ்டுவா வாச்சா சாந்த்வயன்னு ச இதம் அப்ரவீத், ஒரு நல்ல ஆறுதலான வார்த்தைகளை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக, அவளை சாந்தப்படுத்துறதுக்காக இதை கூறினார். அப்ரவீத், எதை கூறினார் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்துல வரப்போறது. இந்த ஸ்லோகத்துல தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, விபீஷணோத சம்பிராப்பிய திருஷ்டுவா ராமம் ச மூர்ச்சிதம் விஷண்ணானு வானரானு வாச்சா சாந்த்வயன் இதம் அப்ரவீத். இதம் அப்ரவீத், இதை சொன்னா யாரு? விபீஷணஹா. யாரிடத்துல? அந்த கவலையுடன் இருக்கக்கூடிய வானரங்களை பார்த்து அவளுக்கு நல்ல ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக இத சொல்ல ஆரம்பித்தான். எதை சொல்ல ஆரம்பித்தான்? அடுத்து வரக்கூடிய ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமா இருந்துட்டு இருக்கு இல்லையா? இதனுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண விசேஷம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரே நிமிஷம்.
பாருங்க தாத்பரியம். அத விபீஷணः மூர்ச்சிதம் ராமம் சம்பிராப்ய விஷண்ணானே வானரானே திருஷ்ட்வா வாச்சா சாந்த்வயன் ச இதம் அப்ரவீத். அதன பிறகு விபீஷணன் எந்த இடத்துல ராமர் மயங்கி இருக்காரோ அந்த இடத்துக்கு வந்து அவரை சுத்தி இருக்கக்கூடிய கவலையுடன் இருக்கக்கூடிய வானரங்கள் இடத்துல பார்த்து அவளை சமாதானப்படுத்தும் விதமாக இதை கூறினார். எதை கூறினார் அடுத்த ஸ்லோகத்துல வரப்போறது. இது இதனுடைய தாத்பரியம். வியாக்கரணம் பாருங்க. சந்திஹி விபீஷணஹ பிளஸ் அத விசர்க உகாரஹ பூர்வரூப சந்திஹி, சாந்த்வயன் பிளஸ் இதம் ஞமுடாகம சந்திஹி, கிருதந்தாக சம்பிராபிய சம் இது உபசர்க்கம், பிர இது உபசர்க்கம், ஆப் பிளஸ் ல்யப் பிரத்யஹ அடை அடை அடைவதுன்னு அர்த்தம். சம்பிராபிய அடைந்து, திருஷ்டுவா திருஷ் தாத்து பிளஸ் துவா பிரத்யம், திருஷ்டுவான பார்த்து விட்டு, ஆஃப்டர் சீயிங் அப்படின்னு அர்த்தம். திருஷ்டுவா திருஷ் தாத்து பிளஸ் துவா பிரத்யா. இப்படியாக இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. ஸ்லோகம் என்ன? விபீஷணோத சம்பிராபிய திருஷ்டுவா ராமம் ச மூர்ச்சிதம் விஷண்ணானே வானரான் வாச்சா சாந்த்வயன் இதம் அப்ரவீத் அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய 23வது ஸ்லோகம். இதற்கு அடுத்தது நாம பார்க்க போறது அதே கிரமத்துல 24வது ஸ்லோகம் என்ன? 24, 25, 26 இதெல்லாம் ஒரே இதுல கொடுத்துறா. பார்க்கலாம், ஒரே நிமிஷம் பாரு. மூணு ஸ்லோகத்தை தொடர்ச்சியா கொடுத்துட்றா. அத யுத்த காண்டம் மூல ஸ்லோகா, ஸ்லோகம் நம்பர் 24, 25, 26. என்ன ஸ்லோகம் பாருங்க. மித்யா விஷாதம் சம்த்யஜ்ய ஜெகநாயக ஹே பிரபோ ஸ்ருணுமே பிகிதம் வாக்கியம் ஞாத்வா ராவணம் சாரி ஞாத்வா ராவணி மானசம் அப்படிங்கிறது 24வது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் பாருங்க. மித்யா விஷாதம் சம்த்யஜ்ய ஜெகநாயக ஹே பிரபோ ஸ்ருணுமே பிகிதம் வாக்கியம் ஞாத்வா ராவணி மானசம். அடுத்த ஸ்லோகம் என்ன? துராத்மனா கிருதா மாயா ராட்சசேந்திர சுத்தேன வை நிகும்பிலாயாம் ஹோமம் து கர்த்தும் தேன அதுனா கில. துராத்மனா கிருதா மாயா ராட்சசேந்திர சுதேன வை நிகும்பிலாயாம் ஹோமம் து கர்த்தும் தேன அதுனா கில. 26 லக்ஷ்மணம் பிரேஷயாத் சைவ பிரேஷயாத்யைச்ச மயா சக சமந்திரினா கிருதே ஹோமே தத்ர ரிபுஹு அஜேயோ பவதி த்ருவம் லக்ஷ்மணம் பிரேஷயாத்யைச்ச மயா சக சமந்திரினா கிருதே ஹோமே தத்ர ரிபுஹு அஜேயோ பவதி த்ருவம் அப்படிங்கிறது மூன்று ஸ்லோகம் தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருக்கா. முதல்ல இந்த ஸ்லோகத்தினுடைய பதச்சேதம் என்ன பாருங்கோ. மித்யா விஷாதம் சம்த்யஜ்ய ஜெகநாயக ஹே பிரபோ ஸ்ருணு மே அபிஹிதம் வாக்கியம் ஞாத்வா ராவணி மானசம் அப்படிங்கிறது முதல் ஸ்லோகத்தோட பதச்சேதம். அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஸ்லோகத்தோட பதச்சேதம் என்ன? துராத்மனா கிருதா மாயா ராட்சசேந்திர சுதேன வை நிகும்பிலாயாம் ஹோமம் து கர்த்தும் தேன அதுனா கில. இது 25வது ஸ்லோகத்துடைய பதச்சேதம். 26 பாருங்க. லக்ஷ்மணம் பிரேஷய அத்ய ஏவ மயா சஹ சமந்திரிணா கிருதே ஹோமே தத்ர ரிபுஹு அஜேயோ பவதி த்ருவம் இது பதச்சேதா அதுவா பதவிபாகா. இப்போ இந்த மூன்று ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, அத்தனை பிறகு இந்த விபீஷணன் என்ன பண்றான்? சம்பிராப்பிய மூர்ச்சிதம் ராமம் திருஷ்டுவா விஷண்ணானு வானரானு. எந்த இடத்துல ராமர் மயக்கமா இருக்காரோ அந்த இடத்துக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய வானரங்கள்லாம் எப்படி இருக்கா? ரொம்ப சோகமா இருக்கா. அப்படி சோகமா இருக்கக்கூடிய அந்த வானரால என்ன பண்ற, ஒரு நல்ல வாக்கியம் சொல்லி நல்ல ஆறுதலான வாக்கியத்தை சொல்லணும் இல்லையா? அப்பதான் அவ சாந்தம் அடைவா. அப்படிங்கிறதுக்காக இதம் வாச்சா அப்ரவீத் இதை சொல்ல ஆரம்பித்தார். ராமரிடத்திலும் அந்த வானரங்கள் என்ன சொன்னார் பாருங்க. ஏ ஜெகநாயக பிரபு, இந்த ஜகத்துக்கெல்லாம் நாயகனாக இருக்கக்கூடிய பிரபு, மித்யா விஷாதம் சம்தியஜ்ய ராவணி மானசம். இப்போ ராவணி மானசம்னா யாரு? ராவணனுடைய மகன் இந்திரஜித் இருக்கான் இல்லையா, அவன் ஏதோ ஒரு மித்யா விஷாதம் அப்படிங்கிற விஷயத்த பண்றான், ஏதோ ஒரு பொய்யான விஷயத்த பண்றான். மித்யானா பொய். சீதைய ஜகானன்னு பார்த்தோம். அந்த மாயா சீதை அது உண்மையான சீதை அல்ல. ஒரு மாயா சீதை, சீதை மாதிரி ஒரு உருவத்தை பண்ணி அதை கொன்றான்னு பார்த்தோம்.
அப்படி செய்த விஷயமானது மித்யா, அது ஏதோ பொய் மாதிரி தெரியுது. உங்க எல்லாரையும் அவன் தசை திருப்பறதுக்காக ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கான். யாரு? சம்தியஜ ராவணி மானசம். ராவணி ஆனா யாரு? ராவனுடைய குமாரன் இந்திரஜித் இருக்கா இல்லையா, அவன் என்ன பண்றான், உங்களை திசை திருப்பறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு மித்யா, மித்யான என்னது, பொய்யான ஒரு விஷயத்த உங்களை நம்ப வச்சுட்டு இருக்கான். அதை நீங்களும் என்ன பண்ணிட்டு இருக்கேன், உண்மைன்னு நம்பின்னு இருக்கேன். அப்படி அந்த ராவணி மானசம் ஞாத்வா மே அபிகிதம் வாக்கியம் ஸ்ருணு. அப்படி அவன் பொய்யான ஒரு விஷயத்தை பண்றான்றத தெரிஞ்சுக்கணும்னாக்கா என்னுடைய அபிகிதம் வாக்கியம் ஸ்ருணு, நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்க கேளுங்க. என்ன வார்த்தை அப்படின்னாக்கா, துராத்மனா ராட்சசேந்திரேன சுதேன கிருதா மாயாவை. அந்த துராத்மான யாரு? ராட்சசேந்திர சுதா இந்திரஜித் இருக்கா இல்லையா, அவன் என்ன பண்றான், கிருதா மாயாவை, ஏதோ மாயை பண்ணி சூழ்ச்சி பண்றான்ற மாதிரி எனக்கு தோன்றது என் புத்திக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்றதை நீங்க நம்புங்க. ஏன் அப்படி நான் சொல்றேனாக்கா, அதுனா தேன நிகும்பிலாயாம் ஓமம் கர்த்தும் துகில. அதாவது நிகும்பிலா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த நிகும்பிலான்ற இடத்துல இப்ப அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா? யாரு? அந்த இந்திரஜித்து ஒரு ஹோமத்தை பண்ணிட்டு இருக்கான். அந்த ஹோமம் என்ன அப்படின்னாக்கா, அந்த ஹோமத்தை பண்ணிட்டா எந்த எதிரியாலும் அவனுக்கு ஆபத்தே ஏற்படாது. அந்த ஹோமம் பூர்த்தி ஆயிடுத்துனா. அப்பேற்பட்ட ஹோமத்தை அவன் இப்போ நிகும்பிலான்னு சொல்லக்கூடிய இடத்துல பண்ணிட்டு இருக்கான். அதுக்காக அவன் என்ன பண்றான்னாக்கா, உங்களை தசை திருப்பறதுக்காக இப்படி ஒரு மாயா சீதையை உருவாக்கி அதை கொல்ற மாதிரி ஒரு நிகழ்வை ஏற்படுத்துறான். அதெல்லாம் நம்பி விடாதீர்கள், என்னுடைய வார்த்தையை கேளுங்கோ அப்படிங்கிற மாதிரி விபீஷணன் மயங்கி இருக்கக்கூடிய ராமரிடத்திலும் கவலையுடன் இருக்கக்கூடிய வானரங்களிடத்திலும் தெரியப்படுத்தினார். அதுனா கில தேன நிகும்பிலாயா ஹோமம் கர்த்தும் து கில அத்யஏவ மயா சக சமந்திரினா லக்ஷ்மணம் பிரேஷய. சுவாமி இப்பவே என் கூட மயா சக என்னுடன், மந்திரினா லக்ஷ்மணம் மந்திரியையும் லக்ஷ்மணனையும் என்னுடன் பிரேஷய என் கூட அனுப்புங்க. எந்த இடத்துக்கு? தத்ர ஹோமே கிருதே சதி, அங்க ஹோமம் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா அந்த யாரு? இந்திரஜித். அவன் என்ன பண்றான், எதுக்காக பண்ணிட்டு இருக்கான்? ரிபு துருவம் அஜேயா பவதி. ஒருவேளை அந்த ஹோமத்தை அவன் முடிச்சிட்டான்னா எதிரிகளால அவன் என்ன பண்ண முடியாது, அஜேயா பவதி. ஜெயகனா ஜெயிக்கிறது, அஜேயகனா ஜெயிக்கவே முடியாது.
அப்பேற்பட்ட ஒரு ஹோமத்தை அவன் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறான். அந்த இடத்துக்கு நாம உடனே போகணும். அந்த இடம் என்ன பேரு? நிகும்பிலா அப்படின்னு பேரு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உடனே என் கூட மந்திரியையும் லக்ஷ்மணனையும் என்னுடைய அனுப்புங்கள். தத்ர ஹோமே கிருதே சதி ரிபுகு துருவம் அஜேயா பவதி. ஒருவேளை அங்க போய் நம்ம தடுக்கலைன்னா என்ன ஆகும்? அவன் மத்தவாளால அவனை ஜெயிக்கவே முடியாது. அப்படி ஒரு நிலை. அப்படின்னு அர்த்தம், அவன் தான் ஜெயிச்சுட்டே இருப்பான் எப்பவுமே அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கான். அதுக்காக அவன் என்ன பண்றான், இப்படிப்பட்ட மாயா சொல்லக்கூடிய ஒரு மித்யா, ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை அவன் செய்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு தாத்பரியமானது கிடைக்கிறது இல்லையா? இப்படி இன்றைய தினம் நம்ம என்ன பண்ணோம், 4 ஸ்லோகங்களை பார்த்து தெரிஞ்சிட்டோம். இன்றைய தினம் மொத்தம் ராமோதந்தத்துல இருக்கக்கூடிய 4 ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சிட்டோம். ஸ்லோக நம்பர் என்ன கொடுத்திருந்தோம் அப்படின்னாக்கா பாருங்க, ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில 145, 146, 147 and 148. So இதே நம்ம யுத்த காண்டம்னு எடுத்துட்டோம்னாக்கா அதுல கிரமமா என்ன பார்த்துருக்கோம், 23, 24, 25 இந்த ஸ்லோகத்தை பார்த்துருக்கோம் இல்லையா? பாருங்க, விபீஷணோத சம்பிராப்பிய திருஷ்டுவா ராமம் ச மூர்ச்சிதம் விஷண்ணானே வானரான் வாச்சா சாந்த்வயன் இதமப்ரவீத் மித்யா விஷாதம் சந்தியஜ்ய ஜெகநாயக ஹே பிரபோ ஸ்ருணுமே அபிகிதம் வாக்கியம் ஞாத்வா ராவணி மானசம். அடுத்தது 25வது ஸ்லோகம் யுத்த காண்டத்துல, துராத்மனா கிருதாமாயா ராட்சசேந்திர சுதேன வை நிகும்பிலாயாம் ஹோமம் து கர்த்தும் தேன அதுனா கில. அடுத்தது என்ன பார்த்தோம், 26 லக்ஷ்மணம் பிரேஷயாத்யைவ மயா சக சமந்திரினா கிருதே ஹோமே தத்ர ரிபுஹு அஜயோ பவதி துருவம். அஜயோ பவதி துருவம். ஒருவேளை நாம அந்த ஹோமம் நடத்துற இடத்துக்கு போல அப்படின்னாக்கா அவன் என்ன மாதிரியான நிலையை அடைவான்? ஜெயிக்கவே முடியாது. அவனை எதிர்த்து சண்டை போடுறவா ஜெயிக்கவே முடியாது. அப்படியான ஒரு நிலையை அவன் அடைந்து விடுவான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகங்களை நாம இன்றைய தினம் தெரிஞ்சுட்டோம் இல்லையா? ஓகே, ஸோ இன்றைய தினம் நம்ம பார்த்தோம். அதோ வராங்க. ஸோ இந்த ஸ்லோகத்தினுடைய கிராமர் என்ன, இந்த ஸ்லோகங்களுடைய கிராமர் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஒரே நிமிஷம்.
பாரு, வியாக்கரணம் சந்திஹி மே பிளஸ் அபிஹிதம், மே பிளஸ் அபிஹிதம் பூர்வரூப சந்திஹி. பிரேஷய பிளஸ் அத்ய சவர்ண தீர்க்க சந்திஹி, அத்ய பிளஸ் ஏவ விருத்தி சந்திஹி. அஜேயः பிளஸ் பவதி விசர்க உகாரः. கிருதந்தாः சம்த்யஜ்ய சம் உபசர்க பூர்வக தியஜ் ல்ய பிரத்யயः, ஞாத்வா ஞா பிளஸ் துவா பிரத்யயः, கர்த்தும் கிரு பிளஸ் துமுன் கர்த்தும். இப்படியாக இந்த ஸ்லோகங்களுடைய வியாக்கரண விசேஷங்கள் இப்படி அமைஞ்சிருக்கு. ஸோ இன்றைய தினம் நம்ம 4 ஸ்லோகங்களை பார்த்தோம். யுத்த காண்டத்தினுடைய 23, 24, 25, 26 அப்படிங்கிற ரீதியில 4 ஸ்லோகங்களை பார்த்தோம். ராமோதந்தம் அப்படிங்கிற தொடர் வரிசையில எடுத்தோம்னாக்கா ஸ்லோகம் நம்பர் 145, 146, 147 and 148 அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். சரியா? ஸோ இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நடந்து முடிஞ்ச ஸ்லோகங்களை தொடர்ந்து நீங்க சொல்லிட்டே வாங்கோ, அபியாசம் பண்ணிட்டே வாங்கோ. தாசம் தன்யவாதா.
ಧನ್ಯವಾದಗಳು.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.